உருவாக்கு என்று எனது தலைவர் மேத்தகு பிரபாகரன் அவர்களின் வழியில் இந்த விக்கிரவாணி இடை தேர்தலில் எங்களது கலப்புலி மகளிர் பாரசரையை சேர்ந்த அபிநய அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க நாங்க கடந்த ஆறு நாட்களாக நான் இந்த பகுதியில் அனைத்து கிராமங்களையும் சுத்தி இருக்கேன் ஆறு நாள்ல இந்த கிராமங்களை சுத்தினா இந்த ஐம்பதாம் இந்த திமுக அதிமுக பார்க்காததை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் என்ன தெரியுமா உங்க ஊராட்சிகள்ல ஒரு ஊராட்சியில கூட ரோடு கிடையாது ஒரு ஊராட்சியில கூட சாக்கடை வசதி கிடையாது ஒருத்தருக்கு கூட வேலை வாய்ப்பு கிடையாது அத்தனை பேருமே ஆடு மாடு மேய்க்கிற தொழில தான் செஞ்சுட்டு வராங்க விவசாயத்தை தான் செஞ்சுட்டு வராங்க ஆனா இங்க இருக்கிற மக்கள் பூரா ஏழையாதான் இருக்காங்க சுதந்திர வாங்கி இத்தனை ஆண்டுகள்ல சில கிராமங்கள்ல ஒரு பஸ் வசதி கூட இல்லாம இந்த வாக்கு இருக்கு அப்படின்னா இந்த விக்கிரவாண்டி ஊராட்சி எப்பேற்பட்ட ஊராட்சியா இருக்கணும்னு எண்ணி பார்க்கணும் விக்கிரவாண்டி ஊராட்சியில இன்னைக்கு தேர்தல் நடக்குதுன்னா இது வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல் ஒவ்வொருத்தரும் அதை கவனத்துல வைங்க ஏன் தெரியுமா ஐம்பது ஆண்டு காலமா நீங்க திராவிட மாடலை பார்த்துட்டீங்க அதிமுக மாடலையும் பார்த்துட்டீங்க பிஜேபி மாடலையும் பார்த்துட்டீங்க ஆனா தமிழரோட மாடலை இந்த விக்கிரவாண்டி தொகுதியில தான் நீங்க பார்க்க போறீங்க என்னம்மா தமிழரோட திராவிட மாடல் தமிழரோட மாடல் என்னம்மா தமிழரோட மாடல் என்னன்னு நீங்க எங்க அபிநயாக்கு மைச்சின்னத்துல வாக்கு செலுத்தி வெள்ள வைங்க நாங்கள் பானை சோற்றுக்கு ஒரே சோறு பதம் பானை சோற்றுக்கு ஒரு சோறு எப்படி பதமாகுது வேகல அப்படின்னு அந்த சோத்தை திங்க முடியுமா ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களோட அண்ணன் முதல்வராக வரப்போறாருன்னா அதுக்கு ஒரே சோறு பதம் சிறப்பாக வேக வச்சு நல்ல சமையல் பண்ண மாதிரி நல்ல ஆட்சியை கொடுத்து இந்த தொகுதியில் நாங்கள் நிரூபிக்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் மைக் சின்னத்துக்கு நாங்க எதுக்காக வாக்கு செலுத்தணும் ஏன் நாம் தமிழர் மைக் சின்னத்துக்கு நீங்க வாக்கு செலுத்த கூடாதுன்னு நான் வாக்கு செலுத்த வேண்டும் என்று நான் சொல்றேன்னா இங்க இருக்கிற இளைஞர்கள் பட்டாளங்களை பாருங்க எதுக்கு வரைக்கும் அரசியல் களத்திலேயே நடக்காதது அத்தனை பேரத்துக்கு ரத்தம் கொடுத்து பாதுகாக்கிறாங்க இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஜாதிகள் இனங்கள் மத

இந்த டாஸ்மார்க்கை ஒழிக்கிறது ஒன்று தான் எங்கள் அண்ணனோட மெயினான கொள்கை அந்த டாஸ்மாக்னால் இங்கே எத்தனை பெண்கள் தாலி அறுத்துருக்காங்க பணங்கள் தென்னங்கள் உற்பத்தி வந்து வேண்டாம் அப்படின்னு இந்த அரசு நிறுத்தி இருக்கு காரணம் என்ன தெரியுமா டாஸ்மார்க் கடையில் வியாபாரப்படுத்துடும் இங்கே இருக்கிற பணங்கள் தென்னங்கள் உற்பத்தி ஆகி உங்களுக்கு விலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்களை விட பணக்காரங்க யாருமே இருக்க முடியாது அதே போல ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு இந்த ஆடு மாடு மேய்க்கிற ஒவ்வொரு வீட்லையுமே எல்லா இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை கிராமங்களையுமே ஆடு மாடு இருக்குது உங்களுக்கு அரசாங்க சம்பளம் வரணும் அப்படின்னா நீங்கள் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி உங்கள் மகள் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுடைய அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தி மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி வெள்ள வைக்க வேண்டுமாய் எல்லாம் கேட்டுக்கொண்டு நேரம் இல்லாத காரணம் அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்